விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதி அவ்யய புருஷ சாட்சி க்ஷேத்ரஜோ அக்ஷர ஏவச்ச. இதுதான் இரண்டாவது ஸ்லோகம். பூதாத்மான்னு ஆரம்பிக்கிறது. பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பூதாத்மான்னு சொல்லிட்டு இருந்தோம். இங்கே பூதாத்மா பரமாத்மா சன்னு ஆரம்பிக்கிறது. பூதாத்மா என்றால் சுத்தமானவன், சுத்தமான ஆத்மா, த பியூரஸ்ட் சோல் அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். எதுக்கு சார் இங்கே சுத்தம் எல்லாம் வந்துருத்துன்னு கேட்டீங்கன்னா, போன ஸ்லோகத்தில் பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா பூதபாவனகான்னு எல்லா உயிரினங்களோடும் அவைகளை உருவாக்கி அவர்களை காப்பாற்றி அவர்களோடு எப்பொழுதும் இணைந்து இருப்பான் அப்படின்லாம் சொன்னோம். அந்த உயிரினங்கள் செய்யும் செய்கையினால் இவனுக்கு ஏதாவது களங்கம் ஏற்படுமோ அப்படிங்கிறத நிவர்த்திக்கிறதுக்கோசரம் தான் பூதாத்மா. இவைகளோடு இணைந்திருப்பதால் இவனுக்கு ஏதும் களங்கம் இல்லை, குறைவும் இல்லை. அதனால் பூதாத்மா. பரமாத்மா ச, பரமாத்மானா சூப்பர் சோல் ஆகிட்டு, சன்னா ஆல்சோ அது தனியாக ஒரு திருநாமம்னு அர்த்தம் பண்ணிக்க முடியாது. ஸோ பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதி. முக்தானாம்னா மோட்சத்தை வேண்டுபவர்கள் அடைய வேண்டிய கடைசி புகலிடம், உயர்தரமான புகலிடம் இந்த சுவாமி தான். பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதி அவ்யயா புருஷா சாட்சி. அவ்யயா மாறுபடாது இருப்பவன், எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பவன். இவர் வந்து பீஷ்மர் முதல்ல இன்ட்ரோடக்டரி ஸ்லோகம் சொல்கிற அவ்யய இன்ட்ரோடக்டரி ஸ்லோகத்தில் சொல்லுவார், அவ்யய பிதா மாறாத தகப்பன் அப்படின்னு சுவாமி சொல்லுவார். அதே மாதிரி எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பவன் அவ்யயா, மாறுபடாமல் இருப்பதால் தான் அவன் சத்தியம். அது கூட நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்யயா புருஷா ஆத்மா, சாதாரண அர்த்தம் நம்முடைய ஆத்மாவாக இருக்கிறான் சுவாமி. பகவத்கீதை 13வது சாப்டரில் புருஷா பிரகிருதிஸ்தோஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் அப்படின்னு எழுதி வரும். ஸோ இந்த புருஷான இந்த ஆத்மா இயற்கை உருவாக்கின இந்த உடலில் தன்னை இருத்தி கொண்டு உடலினுடைய குணங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கோசரம் இந்த புருஷா பிரகிருதிஸ்தோகி புங்க்தே பிரகிருதிஜான் குணான்னு சொல்லுவோம். ஸோ அந்த சாதாரண ஆத்மாவாகவும் வைத்து கொள்ளலாம். அப்புறம் அதே சாப்டரில் உபதிருஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரா பரமாத்மேதி பரமாத்மேதி சாப்யுக்தா தேகேஸ்மின் புருஷா பரஹா அப்படின்னு ஒரு லைன் வரும். அதில் இருக்கிற புருஷா அந்த ரெண்டாவது லைன் உபதிருஷ்டானா நம்மோடு இருந்து நாம் செய்வைகளை எல்லாம் கவனித்து கொண்டு நாம் செய்வதற்கு அனுமதி அளித்து கொண்டு அதுக்கு விட்னஸாக இருக்கான் பாருங்க, அந்த ஆத்மா தான் அந்தராத்மா. அதையும் புருஷான் தான் சொல்றான். அஸ்மின் புருஷா பரஹா, இந்த அந்தராத்மா மிக உயர்ந்தவன்னு அந்த ஸ்லோகத்தில் வரும். அதை கூட நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ புருஷான்னு சாதாரண அர்த்தம் ஆத்மா, புருஷான்னா நாம் அந்தராத்மாவாக இருக்கிற பெருமானையும் சேர்த்து கொள்ளலாம். புருஷா ஸோ அவ்யய புருஷா சாட்சி. சாட்சின்னா உங்களை அர்த்தம் புரியும், விட்னஸ். சாதாரண சாட்சியெல்லாம் கண்ணில் அவனுக்கு என்ன பண்ணுறதோ அதை சொல்ல முடியும், காதில் என்ன கேட்டானோ அதை சொல்ல முடியும், ஏதோ வாசனை, தொடுதல் உணர்ச்சி இதெல்லாம் ஏதாவது சொல்லலாமே வழியே இந்த ஐம்புலன்களுக்கு என்ன அவனுக்கு பட்டதோ அதைத்தான் சொல்லலாம். ஆனால் இந்த சாட்சி இருக்கிற பெருமாள் இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? He knows what you are thinking also. உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்து அருதி அப்படின்னு சொல்லுவார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அப்படி இருந்தாங்க. உள்ளுவார்னா யோஜனை செய்கிறவர்கள், எண்ணுபவர்களுடைய எண்ணத்தை எல்லாம் அவர்கள் உடன் இருந்தே அறியக்கூடியவன் சுவாமி. அதனால் இந்த சாட்சி வந்து அவளை விட பெரியும். அந்த சாதாரணமாக நம்ம நினைக்கிற சாட்சி விட்னஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த விட்னஸை விட உயர்ந்தவன் இந்த சாட்சி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ புருஷா சாரி அவ்யயா புருஷா சாட்சி. க்ஷேத்ரஜா க்ஷேத்திரத்தை அறிந்தவன், அஜ்ஞான அறிந்தவன், க்ஷேத்ரஜா க்ஷேத்திரத்தை அறிந்தவன். க்ஷேத்திரம்னா என்ன? பகவத்கீதையில சாதாரணமாக எழுதியிருக்கார், இதம் சரீரம் கௌந்தேய க்ஷேத்திரம் இதி அபிதீயதே. இந்த உடல் தான் க்ஷேத்திரம். க்ஷேத்திரம் என்பது என்ன? நாம் காரியங்கள் செய்கின்றவங்க அந்த இடம்தான் க்ஷேத்திரம். நாம் ஆடுகளம், நம்முடைய வினைகளுக்கு இடம், நாம் வினைகளை செய்கின்ற இடம் க்ஷேத்திரம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே சாப்டரில் திருப்பி திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் படிக்க அப்புறம் புரியும் நமக்கு. என்ன புரியும்னு கேட்டால், க்ஷேத்திரம் என்பது என்னன்னா நாம் செய்கின்ற காரியங்களால் எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்படுகின்றனவோ அதே மாதிரியாக எந்தெந்த இடங்களில் நடக்கின்ற செய்கைகளினால் நாம் பாதிக்கப்படுகிறோமோ அதெல்லாமும் க்ஷேத்திரம்தான். இது உங்களுக்கு புரியறதுன்னு நினைக்கிறேன் நான். உதாரணம் நீங்களே போட்டுக்கலாம். ஆக இந்த உண்மையை அறிந்தவன் க்ஷேத்திரம். இந்த உடல் தான் க்ஷேத்திரம்னு இல்லாமல் க்ஷேத்திரம்னா எங்கெங்கெல்லாம் இருக்குது, என்னென்னலாம் க்ஷேத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருக்கிற ஆசாமி தான் க்ஷேத்திரஜன். அதைத்தான் சொல்கிற க்ஷேத்திரஜா. அதே 13th சாப்டரில் பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்கிறார், க்ஷேத்ரஜம் சாபி மாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத.
எல்லா ஆடுகளங்களிலும் என்னை அந்த ஆடுகளத்தை அறிவுவனாக நீ உணர்வாய் அப்படின்னு சொல்கிற. ஸோ நமக்குள்ள கூட இன்னொரு க்ஷேத்திரஜன் இருக்கான், அது பரமாத்மா. அப்புறம் நாமே நம்முடைய க்ஷேத்திரத்தை தெரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும், அதனாலே ஒரு க்ஷேத்திரஜன். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ஷேத்திரஜா என்பான் நாம் நம்முடைய ஆடுகளம், நாம் செயல்புரிகின்ற இடத்தை பற்றி தெரிந்து கொண்டிருப்பவன் க்ஷேத்திரஜன். அதான் பண்ணும் க்ஷேத்திரஜோ அக்ஷர ஏவச்ச. ஏவச்ச அர்த்தம் ஆண்ட் ஆல்சோ, இதெல்லாம் திருநாமம் இல்லை. அக்ஷரா அக்ஷர ஏவச்ச. அக்ஷரன்னா மேற்கொண்டும் அவனை பிளக்க முடியாதவன், பிளக்க முடியாதவன் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக நம்ம தமிழில் ஒரு மொழின்னு சொன்னால் எனக்கு அக்ஷரம் முதல் அக்ஷரம் ரெண்டாவது அக்ஷரம்னு சொல்லுவாள் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், ஒரு மொழியில் ஒரு வாக்கியம் இருக்குன்னா அதை சிதைத்தால், அதை பிளவுபடுத்தினால் நமக்கு சொற்கள் கிடைக்கும். அந்த சொற்களை பிளவுபடுத்தால் நமக்கு அக்ஷரம் கிடைக்கும். ஆனால் அக்ஷரங்களை மேலும் பிளவுபடுத்த முடியாது. அதனால தான் அக்ஷரம்னு அதற்கு பெயர். ஆகினால் அக்ஷரா மீன்ஸ் பிளவுபடுத்த முடியாதவன், சிதைக்க முடியாதவன், அழிக்க முடியாதவன் அப்படின்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அக்ஷர ஏவச்ச அழிவில்லாதவன் அப்படின்னு கூட நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த ஸ்லோகத்தில் 8 திருநாமம் இருக்கிறது. புரிகிறதுன்னு நினைக்கிறேன். திருப்பி ஸ்லோகத்தை சொல்கிறேன். பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதி அவ்யய புருஷ சாட்சி க்ஷேத்ரஜோ அக்ஷர ஏவச்ச. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு ஆசை. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு முக்கியமான காமெண்ட்ரிஸ் எனக்கு தெரிஞ்சு 2 இருக்குது. ஒன்று ஆதிசங்கரது, இன்னொரு பராசரப்பட்டது. இவர்கள் தான் இந்த 107 ஸ்லோகத்தை எப்படி பிரித்து 1000 திருநாமங்களை நாம் கண்டுபிடிக்கலாம்னு காமிச்சு கொடுத்தவன். என்ன திருநாமங்களை மாத்திரம் அவங்க காமிச்சு கொடுக்கல, அவன் அந்த அவளோட கமெண்ட்ரியும் கொடுத்துருக்கான். இதையும் படித்து பாருங்கள், நன்றாக அனுபவிக்கலாம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன், இதை நான் ஆர்லாண்டோ ஃப்ளாரிடா யூஎஸ்ஏலேருந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ காத்தால 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓம் நமோ நாராயணாய. மேற்கொண்டு ஸ்லோகங்களை மற்ற பதிவுகளில் பார்ப்போம்.